Hi guys, it's Cinemapuram. நான் உங்கள் எஸ்டிஹெச். கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆச்சு நம்ம வீடியோ போட்டு. ஒரு சின்ன ஒர்க்காக நம்ம வந்து வெளியே போயிட்டோம். ஸோ அதனால் வீடியோ போட முடியல. ஸோ அந்த ஒரு வார கேப்பில் பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ்நாட்டில் நிறைய விஷயங்கள் வந்து நடந்து முடிச்சிருக்கேன். ரொம்ப பரபரப்பான விஷயங்கள் வந்து நிறையா சினிமா, அரசியல் எல்லா பக்கமும் நடந்து முடிஞ்சிருக்குது. இதில் வந்து ரொம்ப பரவலாக பேசப்பட்டது ரெண்டு பேர் பற்றின நியூஸ் தான் கடந்த ஒன் வீக்கில். அது யாருன்னு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். Thala Ajith அப்புறம் Thalapathy Vijay. ஸோ இவங்க ரெண்டு பேரும் பற்றின நியூஸ் வந்து ரொம்ப ஹாட் டாப்பிக்காக பேசப்பட்டுச்சு. ஸோ இதை பற்றி நம்ம வந்து இன்றைக்கி வீடியோ மேக் பண்ணுறோம். ஏன்னா வந்து நம்ம பேச முடியல அப்போ. ஸோ அது இப்போதைக்கு நம்ம ரிமைண்ட் பண்ணி பேசுவோம், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து Thala Ajith பற்றி நியூஸ் பற்றி நான் பார்ப்போம். Thala Ajith பார்த்தீங்கன்னா வந்து ரீசெண்டாக வந்து அப்போலோ ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் ஆனார். உடல்நிலை சரியில்லைன்றதுக்காக வந்து அட்மிட் ஆனார். அவர் அட்மிட் ஆன உடனே பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸில் நியூஸ் போடுறாங்க, அஜித்துக்கு மூளையில் கட்டியான், ஒரு பெரிய ஆப்ரேஷன் பண்ண போகிறாங்க அஜித்துக்கு அப்படின்னு அவங்க நியூஸ் போட, அந்த நியூஸ் கொஞ்சம் கொஞ்சமாக பில்ட் ஆகி வந்து அஜித் வந்து ரொம்ப சீரியஸ் கண்டிஷனில் இருக்கிறாராம், ப்ரே ஃபார் அஜித்னு டேக்லாம் போட்டு போஸ்ட்லாம் போட்டாங்க. பட் அதெல்லாம் எதுவுமே கிடையாது அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்து அஜித் தரப்புலேருந்து நியூஸ் போட்டாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, காதுக்கும் மூளைக்கும் போகிற ஒரு சின்ன நரம்புல ஒரு சின்ன கட்டி தான். ஸோ அந்த சின்ன வீக்கத்தை ரிமூவ் பண்ணுறது தான் அட்மிட் ஆயிருக்காரு அப்படின்ற மாதிரி அவங்க தெளிவாக நியூஸ் போட்டாங்க. அந்த ஆப்ரேஷன் முடிஞ்ச அடுத்த நாளே தன்னுடைய மகன் ஆத்விக் இருக்கார்ல, ஸோ அவருடைய ஸ்கூலில் வந்து தன் மகன் விளையாடுற ஸ்போர்ட்ஸை பார்க்கறதுக்காக வந்து அஜித் போயிட்டாரு. ஸோ அந்தளவுக்கு வந்து ஒரு சின்னோண்டு ஒரு மைனர் ஆப்ரேஷன் தான் அது, ஓகேங்களா? ஸோ அந்த வீடியோ நம்ம வந்து நம்ம சேனல் வந்து நம்ம ஷார்ட்ஸில் போட்டிருந்தோம். நம்ம அஜித் வந்து அந்த ஆப்ரேஷன் முடிஞ்சு அடுத்த நாளே தன்னுடைய மகனுடைய ஸ்கூலுக்கு போயிட்டு அந்த ஸ்போர்ட்ஸ் நிகழ்ச்சியை பார்த்தாரு. அது மட்டும் இல்லாமல் vidaamuyarchi ஷூட்டிங்க்கு வந்து இந்த மந்த்து டுவெண்ட்டித்துக்கு அப்புறம் வந்து அவர் அஜர்பைஜான் போகிறாரு. vidaamuyarchi ஷூட்டிங் லாஸ்ட் ஷூட்டிங்காக போகிறாரு. ஸோ அதனால வந்து அஜித்துக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. பட் இங்கே இருக்கிற சேனல்ஸ் வந்து டிஆர்பி நியூஸுக்காக, ஏன்னா வந்து அந்த டைம்ல வந்து எந்த நியூஸும் ஹாட் நியூஸ் கிடையாது. ஸோ அதனால வந்து டிஆர்பிக்காக பார்த்தீங்கன்னா வந்து இதே மாதிரி வந்து அஜித் வந்து பெரிய ஆப்ரேஷன் பண்ண போகிறாங்க அப்படின்ட்டு பேசி பேசி டிஆர்பி ஏற்றிட்டானுங்க. ஸோ அது எதுவுமே கிடையாது. அஜித் ரொம்ப நல்லா இருக்காருன்னு என்னால் தெரிஞ்சு போச்சு, ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு நியூஸ், நம்ம Thalapathy Vijay பற்றின நியூஸ் தாங்க. அது இது வரைக்கும் வந்து போயிட்டு இருக்குது ஹாட் டாப்பிக்காக. அது என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம Thalapathy Vijay பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, உங்களுக்கு தெரியும், thamizhaga vetri kazhagam அப்படின்ற பேரில் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இந்த கட்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் போட்டிட்டு போகிறாங்க, சட்டமன்ற தேர்தலாம் போட்டிட்டு போகிறாங்க. ஸோ இதெல்லாம் தெரிஞ்ச ஒன்று. இவர் வந்து இவருடைய கட்சிக்கு வந்து ஆள் சேர்க்கறது, உறுப்பினர் சேர்க்கறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டேஜாக பார்த்தீங்கன்னா Vijay வந்து ட்விட்டரில் ஒரு வீடியோ போட்டு சொல்லியிருந்தாரு, இதே மாதிரி பண்ணுங்க, ஒரு சில லிங்க்லாம் கொடுத்து சில நம்பர்லாம் கொடுத்து இதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா நம்ம கட்சியில் நீங்கள் வந்து உறுப்பினராக மாறிடலாம், நான் உறுப்பினராக மாறிட்டேன் நீங்கள் மாறிடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சில உறுதிமொழிலாம் கொடுத்து போட்டிருந்தாரு. ஸோ அந்த வீடியோ போட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கழித்து ஒரு போஸ்ட் வருது ட்விட்டரில் வந்து ரொம்ப ஹாட் டாப்பிக்காக ரொம்ப ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்குது. என்ன கேட்டிங்கன்னா, இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஐம்பது லட்சம் உறுப்பினர்கள் சேர்ந்த ஒரே கட்சி thamizhaga vetri kazhagam அப்படின்ற மாதிரி வந்து அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு போஸ்ட் வருதுங்க. இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் எங்கேயும் கேட்ட மாதிரி இருக்கே அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஸோ அப்போ நமக்கு டக்குனு மைண்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் Vijay தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி Vijay படங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த படங்களுடைய டீசர், ஃபஸ்ட்டு சிங்கிள், ட்ரைலர் இதெல்லாம் வரும்போது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த ஃபேன்ஸ் போடுவாங்க, இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பத்து மில்லியன் லைக்ஸ் வாங்கியிருக்குது, நூறு மில்லியன் வியூஸ் போயிருக்குது அப்படின்ற மாதிரி ஆகான்னு பேசி எதை பேரோ அதை போட்டு வச்சிருப்பாங்க. போட்ஸை போட்டு யூஸ் பண்ணி கணவனை போட்டு வச்சிருப்பாங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் இவ்வளோ வியூஸ் வாங்கிருக்குது, இவ்வளோ லைக்ஸ் வாங்கி போட்டிருப்பாங்க. அதே ஃபார்முலாவை அரசியலையும் யூஸ் பண்ணுறாங்க.
சின்ன பிள்ளைத்தனமா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் இவ்வளோ பேர் பேர் ஜாயின் பண்ணிருக்காங்க, ஐம்பது லட்சம் பேர் ஜாயின் பண்ணிருக்காங்க அப்படின்னு அங்கே எப்படி உருட்டுனாங்களோ அதே உருட்டெல்லாம் இங்கேயும் யூஸ் பண்ணுறாங்க. இப்படி யூஸ் பண்ணீங்கன்னா மற்றவங்களுக்கு பார்க்கும்போது ஒரு அரசியல் கட்சியே தெரியாது. சின்ன பசங்க ஜாலியாக வந்து ஆர்வக்கோளாறு பண்ணிட்டு இருக்கானுங்க அப்படின்ற மாதிரி தான் மற்றவங்களுக்கு ஃபீல் ஆகும். என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சிட்டீங்க, உறுப்பினர் சேர்க்க ஆரம்பிச்சிட்டீங்க, ஒரு ஃபைவ் டேஸ் ஒரு சிக்ஸ் டேஸ் கழித்து இது வரைக்கும் எங்கள் கட்சியில் வந்து ஒரு ஐம்பது லட்சம் பேர் ஜாயின் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அது ஒரு மெச்சூராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இல்லைனா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வரதுக்கு முன்னாடி எங்கள் கட்சியில் இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர் ஜாயின் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அது இந்த ப்ராப்ளம் கிடையாது. கரெக்டாக கரெக்டாக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கழிச்சதுக்கப்புறம் போஸ்ட் போடுறீங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் ஐம்பது லட்சம் பேர் ஜாயின் பண்ண ஒரே கட்சி அப்படின்னு போட்டிங்கன்னா இது இந்த சினிமா ஃபீலே கொடுக்குது, ஒரு அரசியல் ஃபீல் நமக்கு கொடுக்க மாட்டேங்குது. ஓகேங்களா? ஏதோ ஏதோ ஒரு சினிமா கூட்டம் மாதிரியே ஃபீல் ஆகுது நமக்கு. ஒரு அரசியல்வாதி ஒரு அரசு தலைவர் ஃபீலே நமக்கு வரமாட்டேங்குது. ஸோ அதுக்கு Vijay ஃபேன்ஸ் இதேமாதிரி போஸ்ட்லாம் போடாமல் கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். ஏன்னா இதெல்லாம் வந்து சினிமாவோட முடிச்சுக்கணும். அவரே சினிமா விட்டு போகிறோன்னு தான் வராரு அரசியலுக்கு. ஸோ இங்கேயும் வந்து நாங்கள் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நாங்கள் இவ்வளோ ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா இது சுத்தமாக சரியில்லை. ஒரு வேளை தேர்தலெல்லாம் முடிஞ்சு ஓட்டு கவுண்ட் அன்னைக்கு ஓட்டு கவுண்ட் அன்னைக்கு தோற்று போட்டு அடுத்த நாள் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் இவ்வளோ ஓட்டு நாங்கள் வாங்கியிருக்கோம் அப்படின்னு போஸ்ட் பண்ணீங்கன்னா அதெல்லாம் போட முடியாதுல்ல. ஸோ அதனால் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே அப்படின்றத Vijay ஃபேன்ஸ் அடியோட மறந்துடணும். இதெல்லாம் அரசியலுக்கு சுத்தமாக எடுபடாது. நீங்கள் வந்து சும்மா மாசுக்காக ஒரு ரெண்டு பேரும் ஆர்டி பண்ணுவான், ரெண்டு பேரும் லைக் பண்ணுவான்றதுக்காக வந்து நீ போஸ்ட் போடலாம். பட் பார்க்குறவங்களுக்கு ஒரு சின்ன காமெடித்தனமாக இருக்கும். என்னடா அது காமெடி பண்ணிட்டு இருக்கானுங்க, இனிமேல் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்கானுங்க, என்ன இதெல்லாம் ஒன்றும் புரியலையே அப்படின்ற மாதிரி வந்து பார்க்குறவங்க சிரிச்சுட்டு போயிடுவாங்க Vijay பார்த்து. ஸோ இதெல்லாம் Vijay ஃபேன்ஸ் கம்மி பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் இன்னொன்று ட்ரெண்டிங்காக ஆச்சு Vijay பற்றி. என்ன கேட்டிங்கன்னா ஒரு வீடுங்க. ஸோ அந்த வீடு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த வீடு வந்து ஒரு சின்ன சைஸ் தான் வீடு இருந்துச்சு. ஸோ அந்த வீடு வந்து சில Vijay ஃபேன்ஸ்லாம் போட்டிருந்தாங்க, இதேமாதிரி எங்கள் தளபதி சார்பாக வந்து வீடு கட்ட ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி போட்டு சில போஸ்ட்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து நிறைய ட்ரோல்ஸ் ஒன்று, எங்கள் வீடு கக்கூசு மாதிரி இருக்குது, எங்கள் வீடு பாத்ரூம் மாதிரி இருக்குது, எங்கள் வீடு டாய்லெட் மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் ட்ரோல்லாம் போட்டாங்க. இதெல்லாம் ஒரு வீடு அப்படின்ற மாதிரி ட்ரோல்லாம் போட்டாங்க. ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் அதில் ட்ரோல் பண்ணுறதுக்கு எதுவுமே கிடையாது. நீ வந்து மாட மாளிகையில் இருப்ப, தாஜ்மஹால் இருப்ப, உனக்கு பார்க்கறதுக்கு வந்து பாத்ரூமாக தெரியலாம், டாய்லெட்டாக தெரியலாம், ஏதோ ஒன்று தெரியலாம், ஒரு மோட்டார் ரூமாக தெரியலாம். ஆனால் அந்த இடமே, அந்த ஒரு சின்ன இடமே இல்லாமல் மழையிலையும் வெயிலையும் கஷ்டப்பட்டு ரோட்டில் படுத்துருக்காங்க பார்த்தீங்களா மக்கள். அவங்களுக்கு அந்த வீடே ஒரு வசந்த மழை தான். ஓகேவா? ஏன்னா வந்து ரோடு ஓரமாக வந்து பைப் இருக்கும்ல, அந்த சில பெரிய பெரிய பைப்ஸ் இருக்கும். ஸோ அந்த பைப்புக்குள்ளேயே குடும்பம் நடத்துகிற நிறைய பேர் இருக்காங்க. அதுக்குள்ளேயே ஸ்டே பண்ணிட்டு அதுக்குள்ளேயே தன் மகனை வந்து பள்ளிக்கூடத்துக்கு போகிற அப்பாக்கள் இருக்காங்க, அம்மாக்கள் இருக்காங்க, எல்லாமே இருக்காங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து தங்குறது ஒரு இடம், வெயிலுக்கும் மழைக்கும் சேஃப்டியாக தங்குறது ஒரு இடம் இருந்துச்சுன்னா அதுவே வந்து ஒரு பெரிய வசந்த மழை தான் அவங்களுக்கு. ஸோ அதனால் வீடு எவ்வளோ சைஸ்லாம் பார்க்கக்கூடாது. இது வந்து கவர்மெண்ட் கட்டல, அவர் வந்து சொந்த காசில் கட்டுறாரு. ஓகேவா? நம்ம வந்து கவர்மெண்ட் கட்டினா நீங்கள் சொல்லலாம் என்ன வீடு அப்படின்னு சொல்லலாம். இது அவர் அவருடைய சொந்த காசை போட்டு வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி தரதா ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ இது வந்து ட்ரோல் பண்ணுறது எதுவுமே கிடையாது. உனக்கு வந்து பிடிக்கலனா மூடிக்கிட்டு சும்மா இருக்கணும். அதை விட்டு வந்து இன்னொருத்தவங்க பண்ணுற உதவி வந்து ட்ரோல் பண்ணக்கூடாது. நீ வந்து அஞ்சு பைசா செலவு பண்ணியா மற்றவனுக்காக பண்ண மாட்டல. அவர் தன்னுடைய சொந்த காசை போட்டு ஒரு பண்ணுறாருன்னா அதை பாராட்டுறாம இருந்தாலும் பரவாயில்ல, அதை தேவையில்லாமல் வந்து படிச்சுக்கிட்டு அதை விமர்சனம் பண்ணிக்கிட்டு அதை வந்து கொச்சைப்படுத்தக்கூடாது. ஓகேவா?
ஸோ உடனே சில பேர் சொல்கிறாங்க, இது வந்து அரசியல் விளம்பரத்துக்காக பண்ணுறாரு Vijay அப்படின்னு சொல்கிறாங்க. விளம்பரத்துக்காக தான் பண்ணுவார். பின்ன அரசியல் எதுக்கு? அரசியல்வாதின்னு மற்றவங்களுக்கு மக்களுக்கு தெரியும் என்ன பண்ணணும்? விளம்பரம் பண்ணாதான் மக்களுக்கு தெரியும். ஸோ விளம்பரத்துக்கு தான் பண்ணுவார். அந்த விளம்பரத்தில் நாலு பேர் பயனடைகிறாங்களா அதை மட்டும் தான் நம்ம பார்க்கணும். அவர் விளம்பரத்துக்காக பண்ணிட்டோம், என்னாலும் பண்ணிட்டு போட்டோம். அவர் வந்து அரசியலுக்கு வந்துட்டாருன்னா விளம்பரம் பண்ணுவார் தான், அது பண்ணிட்டு போட்டோம். அந்த விளம்பரத்தால் ஒரு நாலு பேர் நல்லது நடக்குதா? ஸோ அதுதான் நம்ம பார்க்கணும். அதை விட்டு வந்து தேவையில்லாமல் வந்து என் வீடு கக்கூசு மாதிரி இருக்குது, என் வீடு டாய்லெட் மாதிரி இருக்குன்னா, நீ இருப்படா தாஜ்மஹால் இருப்ப, உனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அது இல்லாமல் இருக்காங்களே, ஸோ வந்து அவங்களுக்கு தான் அந்த வீடுடைய மகிமையே தெரியும். ஓகேவா? ஸோ அதனால வந்து அதை ட்ரோல் பண்ண நிப்பாட்டிக்கிட்டு ஏன் சொல்கிறேன்னா, மனசுக்குள்ள வந்து வன்மம் நிறையா இருக்கலாம். அந்த வன்மத்தை கொட்டுறதுக்கு பல இடங்கள் இருக்குது. ஆனால் இதே மாதிரி மற்றவங்களுக்கு பண்ணுற உதவியில் வன்மத்தை கொட்டக்கூடாதுல்ல. ஸோ அது வந்து கொஞ்சம் தவிர்த்துக்கணும், அது பண்ணக்கூடாது. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் நேற்றுலேருந்து ஒரு நியூஸ் வந்து இந்த சிஏஏ அந்த சட்டத்தை பற்றி வந்து Vijay வந்து கொஞ்சம் அறிக்கை விட்டுருந்தாரு. ஸோ அது நம்ம வந்து சட்டத்துக்கு போதில்லை, அது நல்லதா கெட்டதா அப்படின்ற நம்ம போக தேவையில்லை, அது வந்து அரசியல். ஸோ அதை பேசுறது நிறைய பேர் இருக்காங்க. ஓகேங்களா? நம்ம வந்து பேச தேவையில்லை. பட் இருந்தாலும் Vijay அறிக்கை வந்து ஒரு பெரிய ட்ரெண்டாக மாறிச்சுங்க. இப்போ என்ன சொல்லியிருந்தாருன்னா, அந்த அறிக்கையில் வந்து இந்த சட்டம் வந்து பிள்ளைப்படுத்தக்கூடிய சட்டம், இந்த சட்டம் வந்து தமிழ்நாட்டில் வந்து அமல்படுத்தக்கூடாது, அதுக்கு வந்து ஆட்சியில் வந்து உறுதியளிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு நாலு வரியில் வந்து போட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. ஸோ இதை அவர் கொடுத்தாரு. ஓகேவா? இது கொடுத்த உடனே அதுக்கு ஃபுல்லாக நெகட்டிவ் ஆகிடுச்சு Vijayக்கு. அவ்வளோ ட்ரோல்ஸு. நீங்கள் வந்து யாரை எதிர்க்கிற, யார் வந்து உனக்கு துணிவு இல்லையா, சட்டத்தை கொண்டு வந்து யார், அவங்கள எதிர்க்க உனக்கு துணிவு இல்லாமல் எதுக்கு நீ இங்கே வர அப்படின்ற மாதிரி இங்கே சில பேர் Vijay ட்ரோல் பண்ணுறாங்க. சட்டத்தில் நல்லது என்ன தெரியுமா உனக்கு, தெரியுமா என்ன பேச வந்துட்டு அப்படின்ற மாதிரி அங்கேயே அடிக்கிறாங்க. ஸோ இதே மாதிரி நிறைய இடத்துல போட்டு Vijay போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் நம்ம கருத்துனா பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது நம்ம தமிழக முதலமைச்சர் வந்து ஒரு இன்னைக்கு வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. தமிழ்நாட்டில் வந்து சட்டம் வந்து நாங்கள் வந்து அமல்படுத்த மாட்டோம் அப்படின்ற மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. ஸோ அதுக்கு வந்து சில Vijay ஃபேன்ஸ் போட்டு பார்த்தீங்களா, எங்கள் தளபதி நேற்று நைட் சொன்னார், உடனே அதுக்கு வந்து சம்மதிச்சு அறிக்கை விட்ட மு க ஸ்டாலினுக்கு நன்றி அப்படின்ற மாதிரி நிறைய போஸ்ட்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ உடனே அதுக்கும் செம்ம ட்ரோல் மேட்டர் ஆயிடுச்சு. டேய், அவருக்கு நீங்கள் யாருனே தெரியாதடா, என்னடா பேசிட்டு இருக்க, உங்கள் தளபதி சொன்னதால வந்து அவர் வந்து சாரி செய்றாரா அப்படின்னு மாதிரி ட்ரோல்லாம் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது ஒரு பக்கம் இருக்குது, கூத்து இருக்குது. பட் இருந்தாலும் Vijay வந்து எந்த அறிக்கை விட்டாலும் என்ன பண்ணாலும் பார்த்து பல டைம் படித்து பார்த்து அதை கரெக்டாக பண்ணணும். ஏன்னா கேட்டிங்கன்னா இங்கே வந்து ட்ரோல் பண்ணுறதுக்கு அவ்வளோ பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க Vijay. ரஜினி ஃபேன்ஸ், அஜித் ஃபேன்ஸ்லாம் வந்து அவ்வளோ வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க Vijay வச்சு செய்கிறதுக்கு அரசியலில். ஸோ இந்த பக்கம் வந்து டிஎம்கே, ஏடிஎம்கே, பிஜேபின்னு இந்த பக்கம் வந்து பொலிட்டிக்ஸ் பார்ட்டி இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நிறைய பேர் சுற்றிட்டு இருக்கும்போது Vijay எது செஞ்சாலும் பார்த்து கரெக்டாக செய்யணும் தான் நம்ம சொல்ல வரோம். அதே சமயம் Vijay பண்ணுற நல்லதையும் கொச்சைப்படுத்தக்கூடாது. அவர் நல்லது பண்ணுறாருன்னா அதை நீ பாராட்டாம இருந்தாலும் பரவாயில்ல, மனசுல வன்மத்தை வச்சுட்டு அதை வந்து கொச்சைப்படுத்தாமல் இருக்கணும். ஸோ இதான் நம்ம சொல்ல வந்தது. ஸோ மொத்தத்தில் லாஸ்ட்டு ஒரு வாரத்தில் வந்து இந்த ரெண்டு நியூஸ் தான். Thala Ajith அட்மிட் ஆனது ஹாஸ்பிட்டலில் ஒன்று, Vijay அரசியலே தான் வந்து ரொம்ப ஹாட் டாப்பிக்காக போச்சு. ஸோ மீண்டும் ஒரு சந்திப்போம். Tata, bye bye.